ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். உண்மையினால் வருகிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கிற நல்ல நாட்களாகவும் பொய்யை களைந்து விடுகிற நாட்களாய் மாறட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உண்மைக்கு விலைக்கிரயம் உண்டு. நீதிமொழிகளில் ஒரு வசனங்களை வாசிக்க கேட்கலாம்.
நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி ரெண்டு.
நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி ரெண்டு.
பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள்,
பொய் உதடுகள் கர்த்தருக்கு இயேசுவுக்கு அருவருப்பானது.
உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம்.
உண்மையாய் நடக்கிறவர்கள் இயேசுவுக்கு பிரியம். வார்த்தையில் உண்மை, பார்வையில் உண்மை, சிந்தையில் உண்மை, செயலில் உண்மை, பழகுவதில் உண்மை, கொடுப்பதில் உண்மை, வாங்குவதில் உண்மை, ஆராதிப்பதில் உண்மை, புருஷனுக்கு மனைவி, மனைவிக்கு புருஷன், பெற்றோருக்கு பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு பெற்றோர், எல்லாவற்றிலும் உண்மையாக இருக்க கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். கொஞ்சத்துல உண்மையா இருந்தால் அநேகத்துல அவர் வந்து ஐஸ்வர்யவானா மாற்றுவார், அநேகத்துல அதிகாரியா மாற்றுவார். ஆண்டவருக்கு தோத்திரம். வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு எட்டுல பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய நரகத்தில் பங்கடைவார்கள் வேதம் சொல்லுகிறது. ஒரு பெரிய நல்ல பள்ளிக்கூடம், நல்ல பணக்காரர்கள், வசதியான பிள்ளைகள் படிக்கிற ஒரு பள்ளிக்கூடம். உயர்நிலை பள்ளியில் படிக்கிற நான்கு மாணவர்கள் நண்பர்கள். அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு வகுப்பை கட்டடிச்சிட்டாங்க, வரல. அடுத்த நாள் ஸ்கூலுக்கு வந்தாங்க. அந்தபோது ஆசிரியர்கள் கடினமாய் திட்டுவார்கள் என்று அறிந்து எல்லாரும் ஏகமனதாய், சில நேரம் அவங்க ஒரே காரில் வருவாங்க, இது எல்லாருக்குமே தெரியும். அதனால் ஒரு பொய் சொல்லணும்னு திட்டம் பண்ணிட்டாங்க. காரில் டயர் வெடிச்சது, அதனால் சார் லேட் ஆகிட்டாங்க, நாங்கள் திரும்பி போயிட்டோம் அப்படின்னு பொய்யே சொன்னாங்க. ஆசிரியர் கோவப்படுவார், வெளியே நிற்க சொல்வார், பனிஷ்மெண்ட் தருவார் எண்ணினார்கள். ஆனால் ஆசிரியர் புன்முறுவலோடு கூட இருந்தது இவங்களுக்கு சற்று ஆறுதலை தந்தது. ஆனால் ஒரு காரியம் ஆசிரியர் செய்தார் என்பதை அவர்கள் மறந்து போனார்கள். என்ன செய்தார் தெரியுமா? ரெண்டு பேரும் ஒரே லைனில் உட்காரல, தனித்தனி பெஞ்சில் தான் உட்கார்ந்துருந்தாங்க. பேப்பர் எடுக்க சொன்னார், பேனா எடுக்க சொன்னார். நேற்று ஒரு வினாவிடை போட்டி இருந்தது, நீங்கள் அதை தவற விட்டு விட்டீர்கள், மிக நன்றாக இருந்தது என்று சொல்லி இப்பொழுது உங்களுக்கு கேள்விகளை தருகிறேன், எழுதி தாருங்கள் என்று சொல்லி ஆரம்பித்தார். எல்லாருக்கும் ஒரு பேப்பரை கொடுத்து பெயர் எழுத சொன்னார். எழுதிட்டு முதல் கேள்வியை சொன்னார், நீங்கள் வந்த காரில் எந்த டயர் வெடித்தது? யோசிச்சு பாருங்க, எனக்கு இது சொல்லும்போது சிரிப்பு வருது. ஒருத்தன் முன்பக்க டயர் இடது பக்கம்னா, இன்னொருத்தன் எழுதியிருந்தான் பின்பக்க டயர் வலது பக்கம்னா, நாலு பேர் நாலு டயரை போட்டிருந்தான். எளி எளிதாய் அப்படி பொய்யை கண்டுபிடித்து அவங்க தண்டனை கொடுத்தார்கள்.
ஏன்னா உண்மையான டயர் வெடிச்சிருந்தா உடனே எல்லாரும் சொல்லியிருப்பான், என் நாலு பேரும் கஷ்டப்பட்டிருப்பானே, ஒருத்தன் ஜாக்கி எடுத்திருப்பான், ஒருத்தன் சுற்றி இருப்பான், ஒருத்தன் டயரை மாட்டியிருப்பான் அப்படின்னா உடனே சொல்லியிருக்கலாம், ஃப்ரண்ட்டில் லெஃப்ட்லன்னு சொல்லியிருக்கலாம், மாட்டிக்கிட்டாங்க. அவன் தமிழில் சொல்லுவாங்க, ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு நூறு பொய் சொல்லணும். தேவையில்லையே, உண்மையை பேசுங்க. நம்முடைய தேவன் உண்மை உள்ளவர், உண்மைக்கு விலை கரையும் உண்டு. உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதம் பெறுவான். கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அநேகத்தில் அதிகாரியாக வைப்பார். உண்மையாக வாழுங்க. வியாபாரத்திலேயா உண்மையாக இருங்க, வேலையிலையா உண்மையாக இருங்க, யாற்றையும் பழகுறது உண்மை, உண்மை உங்களை ஆசீர்வதிக்கும். ஹல்லேலூயா. பைபிள் அப்படித்தான் வாசிக்கிறோம். உண்மை உள்ளவைகள் அவைகளோ அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருந்துங்க. பொய்யை விட்டுருங்க. பொய் சொல்றோம் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். பொய் சொல்ற வாய் அடைக்கப்படும். ஆமென். உண்மையாய் வாழ முயற்சி பண்ணுங்கள். அந்த உண்மை உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். உண்மையால் வருகிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கிருபைதார். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்னுடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.